அனைவருக்கும் வணக்கம். இது தமிழ்நாடு கேமரா டெக்னிக் கிளப்பின் யூடியூப் சேனல். உங்களுக்கு தொழில்நுட்ப தகவல்களை தொகுத்து வழங்குவது உங்கள் புலிவலம் ரவி. என்னுடைய வீடியோக்களை நீங்கள் வந்து தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, தொடர்ந்து ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் வந்து போட்டோகிராஃபியில் சட்டர் மெக்கானிசம். இது வந்து ஒரு முக்கியமான ஒரு சப்ஜெக்ட். போட்டோகிராஃபினுடைய ஒரு ஹிஸ்டரி பார்க்க போகிறோம். சட்டர் ஸ்பீடினுடைய பேசிக்கான தொழில்நுட்பங்களை பார்க்க போகிறோம். சட்டர் ஸ்பீடினுடைய அட்வான்ஸான தொழில்நுட்பங்களை நம்ம வந்து இதில் பார்க்க போகிறோம். ஆரம்பத்திலிருந்து இது வரைக்கும் என்னென்ன சட்டர் மெக்கானிசங்கள் பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிற விவரங்களை நம்ம இதை பார்க்கலாம். நம்ம என்னென்ன மாதிரி சட்டர் ஸ்பீடுகள்லாம் இருக்கு, அதாவது 1/80,000 ஆரம்பிச்சு டைம் மோடு வரைக்கும் இருக்கு. இப்போ இந்த சட்டர் ஸ்பீடுகளை எப்படி வந்து பயன்படுத்தி நம்ம படம் எடுக்கிறது, என்ன மாதிரி சூழ்நிலைக்கு நம்ம இதை பயன்படுத்துறது, என்ன மாதிரி சப்ஜெக்ட்ல இதை நம்ம வந்து பயன்படுத்தி படம் எடுக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். இந்த சட்டர் ஸ்பீடு மெக்கானிசத்தை பயன்படுத்தி என்னென்ன மாதிரி தொழில்நுட்பங்கள்லாம் கேமராக்களை கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். இந்த சட்டர் ஸ்பீடை பயன்படுத்தி என்னென்ன மாதிரிலாம் போட்டோகிராஃபி நம்ம எடுக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த சட்டர் ஸ்பீடு தொடர்பாக நிறைய தொழில்நுட்பங்களை இந்த வீடியோக்களை நான் தொகுத்து கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ வந்து நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ நம்ம பார்க்கறது Part-1 video. வாங்க நம்ம சப்ஜெக்ட்ல போகலாம். சட்டர் ஸ்பீட் மெக்கானிசத்தினுடைய வேறு பெயர்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம சட்டர் ஸ்பீடை வந்து எக்ஸ்போசர் எலிமெண்ட்ஸ்னு சொல்றோம், எக்ஸ்போசர் கண்ட்ரோல்னு சொல்றோம், அல்லது லைட் கண்ட்ரோலர், இப்படி வேறு வேறு பெயர்களில் சட்டர் மெக்கானிசத்தை நம்ம வந்து அழைக்கிறோம். அப்புறம் சட்டர் ஸ்பீடை போட்டோகிராஃபில என்ன சொல்றாங்க அப்படின்னா ஒரு கிரியேட்டிவ் டூல் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து எக்ஸ்போசர் ட்ரையாங்கல்ல சட்டர் ஸ்பீட் மெக்கானிசம், அதாவது ஒரு படத்தை சரியான எக்ஸ்போசர்ல உருவாக்குவதற்கு அப்பரேச்சர் மெக்கானிசம் போன்று ISO போன்று சட்டர் ஸ்பீட் மெக்கானிசமும் ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. அப்புறம் சட்டர் ஸ்பீட்ல ஏற்படக்கூடிய இரண்டு முக்கிய விளைவுகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப சட்டர் ஸ்பீடானது ஒளியின் அளவை தீர்மானிக்கிறது, அதாவது லைட் குவான்டிட்டியை தீர்மானிக்கிறது. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா சப்ஜெக்டின் அசையும் மற்றும் அசையாத தன்மையை தீர்மானிக்கிறது. அதாவது ஸ்லோ மூவ்மெண்ட் என்றால் பிளர் தன்மையையும், ஃபாஸ்ட் மூவ்மெண்ட் என்றால் ஃப்ரீஸ் தன்மையையும் அது தீர்மானிக்குது. அடுத்தது சட்டர் ஸ்பீட்னா என்ன, அதாவது அப்பரேச்சர் தொலை வழியாக அனுமதிக்கப்பட்ட ஒளியை எவ்வளவு நேரம் இமேஜ் சென்சார் மீது அனுமதிக்கிறது அப்படிங்கிறதான் சட்டர் ஸ்பீட். இப்போ நம்ம இதை வந்து இன்னும் கொஞ்சம் நம்ம வந்து கொஞ்சம் டெக்னிக்கலா நம்ம எப்படி சொல்றோம், ஒரு விளக்கமா சொல்றோம் அப்படின்னா, இப்போ நம்ம சட்டர் ரிலீஸ் பட்டன் அழுத்தியவுடன் ஃபர்ஸ்ட் சட்டர் கர்டைன் திறக்கும் நேரத்திற்கும் ரெண்டாவது சட்டர் கர்டைன் மூடும் நேரத்துக்கும் இடையே உள்ள நேரம் இருக்கு பாத்தீங்களா, அதுதான் வந்து சட்டர் ஸ்பீடு அப்படின்னு சொல்லி சொல்றோம். இந்த சட்டர் ஸ்பீடை வந்து நம்ம வந்து வினாடிகளில் அளக்கிறோம். அதாவது உதாரணம் இப்போ 1/125 செகண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்றோம். இப்போ இந்த 1/125 செகண்ட்ஸ் அப்படின்னா என்ன சட்டர் ஸ்பீட்ல அப்படின்னு பார்க்கலாம். அதாவது ஒரு வினாடியை 125 சம பாகமாக பிரித்து அதில் ஒரு பங்கு நேரத்திற்குள் சட்டர்கள் திறந்து மூடும். இப்போ நம்ம இந்த 1/125 நம்ம எப்படி சொல்லலாம் அப்படின்னா 0.008 செகண்ட்ஸ். இப்போ உதாரணமா 1/500 சொல்றோம். அதாவது ஒரு வினாடியை நம்ம வந்து 500 பிரிச்சு அதுல ஒரு பங்கு நேரத்துல சட்டர் திறந்து மூடுது அப்படிங்கிறது தான் சட்டர் ஸ்பீடு. இதுதான் சட்டர் ஸ்பீடினுடைய பேசிக். நம்ம வந்து சட்டர் ஸ்பீடு நிறைய சட்டர் ஸ்பீடில் படம் எடுக்கிறோம். இதை நம்ம புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தொழில்நுட்பம் என்ன அப்படின்னா எவ்வளவு குயிக்காக அந்த சட்டர் திறந்து மூடுது அப்படிங்கிறத நம்ம இதில் தெரிஞ்சுக்கலாம். இதுதான் வந்து சட்டர் ஸ்பீடினுடைய ஒரு பேசிக்கான விஷயம். இதை நம்ம சட்டர் ஸ்பீடை வந்து எப்படி சொல்லலாம் அப்படின்னா Exposure Time அப்படின்னு சொல்லலாம். இப்போ நம்ம கேமராவில் ஒரு சட்டர் ஸ்பீடை நம்ம ஒரு நம்பரை செலக்ட் பண்ணுவோம் இல்லையா? இப்போ உதாரணத்துக்கு ஒரு 1/125 அப்படிங்கிறது ஒரு Exposure Time. இப்போ 1/60 அப்படிங்கிறது ஒரு Exposure Time. இப்போ நம்ம சட்டர் ஸ்பீடுன்னு சொல்லலாம் அல்லது எக்ஸ்போசர் டைம்னு நம்ம சொல்லலாம். டெக்னிக்கல் நேம் தான் வேற. அடுத்து சட்டர் மெக்கானிசத்துக்கு இந்த மாதிரி பேர் வர காரணம் என்ன அப்படிங்கிறத அடுத்து நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம கேமராவில் சட்டர் மெக்கானிசம் பார்த்தீங்க அப்படின்னா இமேஜ் சென்சாருக்கு முன்னாடி இருக்கு, பிலிமுக்கு முன்னாடி சட்டர் மெக்கானிசம் இருக்கு. இதை வந்து என்ன பொருளை தயாரிக்கிறாங்களோ அந்த மூலப்பொருட்களை கொண்டு அந்த சட்டர் வந்து அழைக்கப்படுது. இப்போ உதாரணத்துக்கு நம்ம வந்து சட்டர் லீஃப்னு சொல்றோம், சட்டர் கர்டைன்னு சொல்றோம், சட்டர் பிளேட்ஸ் சொல்றோம், சட்டர் ஃபிளாப்னு சொல்றோம். இப்போ எந்த ஒரு மூலப்பொருட்கள் அதை வச்சு தான் நம்ம வந்து இந்த சட்டர் மெக்கானிசத்தை நம்ம அந்த பேர் சொல்லி அழைக்கிறோம். இப்போ தற்போது உள்ள சட்டர் மெக்கானிசங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கார்பன் ஃபைபர் கம்போசிட் மற்றும் கெவ்லர் போன்ற ஒரு மூலப்பொருட்களால் தயாரிக்கப்படுது. அடுத்து நம்ம பார்க்கிறது ஹிஸ்டரி ஆஃப் சட்டர் ஸ்பீட். ஆரம்ப நாட்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சட்டர் ஸ்பீடு வந்து எப்படி செயல்பட்டுச்சு அப்படின்னா கேமராக்கு முன்னாடி ஒரு லென்ஸ் கேப் இருக்கும். அந்த லென்ஸ் கேப்பை நம்ம என்ன பண்ணுவோம், கையில திறந்து மூடி படம் எடுக்கிறோம். இந்த லென்ஸ் கேப்பை வச்சு தான் சட்டர் மெக்கானிசம் வந்து செயல்பட்டு இருக்கு. லென்ஸ் கேப்பை நம்ம திறக்கிறோம் பார்த்தீங்களா, சில வினாடிகள் அல்லது சில நிமிடங்கள் வரை திறந்து படம் எடுத்திருக்கோம். இப்படிதான் சட்டர் மெக்கானிசத்தினுடைய ஒரு ஆரம்பகால ஒரு இப்போ நம்ம ஆரம்பத்தில் வந்து மேக்ஸிமம் சட்டர் ஸ்பீடு எந்த அளவுக்கு இருந்துச்சு அப்படிங்கிற விவரத்தை அடுத்து நம்ம பார்க்கலாம். உதாரணமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1880ஆம் ஆண்டுகள்ல அதிகபட்சமா சட்டர் ஸ்பீடு வந்து 1/50 செகண்ட்ஸ் தான் இருந்திருக்கு. அப்புறம் 1900 ஆண்டுகள்ல பார்த்தீங்க அப்படின்னா 1/200 செகண்ட்ஸ் சட்டர் ஸ்பீடு இருந்திருக்கு மேக்ஸிமம். 1925 ஆண்டுகள்ல பார்த்தீங்கன்னா 1/500 சட்டர் ஸ்பீடு செகண்ட்ஸ் தான் மேக்ஸிமம் சட்டர் ஸ்பீடா இருந்திருக்கு. அது லைக்கா 1 கேமராவில். 1950ஆம் ஆண்டுகள்ல பார்த்தீங்கன்னா 1/1000 செகண்ட்ஸ் இருந்திருக்கு. அப்புறம் 1970ஆம் ஆண்டுகள்ல பார்த்தீங்கன்னா 1/2000 செகண்ட் சட்டர் ஸ்பீடு இருந்திருக்கு. 1990ஆம் ஆண்டுகள்ல பார்த்தீங்க அப்படின்னா 1/4000 சட்டர் ஸ்பீடு இருந்திருக்கு. 2010ஆம் ஆண்டுகள்ல பார்த்தீங்கன்னா 1/8000 சட்டர் ஸ்பீடு. இப்போ 2010க்கும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 10 மடங்கு அதிகமாகி 2023ல பார்த்தீங்கன்னா சோனி A9 கேமராவில் 1/80,000, அதாவது 1/80,000 shutter speed maximum shutter speed இருக்க வரைக்கும் இந்த சட்டர் ஸ்பீடு வந்து டெவலப் ஆயிருக்கு. இந்த சட்டர் ஸ்பீடினுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது எப்படி அப்படின்னு பார்த்துடலாம். அதாவது நம்ம 1800ஆம் ஆண்டுகள்ல இருந்து 2023ஆம் ஆண்டு வரை 140 ஆண்டுகள்ல சட்டர் ஸ்பீடு வளர்ச்சி பார்த்தீங்க அப்படின்னா 1600 மடங்கு வந்து அதிகரிச்சிருக்கு. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சின்னு நம்ம சொல்லலாம். அடுத்து நம்ம இன்னும் கொஞ்சம் டெக்னிக்கலாக போகலாம். இப்போ வந்து சட்டர் ஸ்பீட்ல ஒரு ஸ்டாப் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ நம்ம என்ன சட்டர் ஸ்பீடு யூஸ் பண்றோம் அப்படின்னா அதிகபட்சமா 1/80,000 பார்த்தோம். அது வந்து ஒரு முழு ஸ்டாப் கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா 1/64,000 இதுல துவங்கி 30 செகண்ட் வரைக்கும் இது ஒவ்வொன்றுமே ஒரு முழு அளவு எண்ணு தான். இப்போ 1/64,000, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 1/32,000, அதுக்கப்புறம் 1/60, இப்படி இந்த அளவு எல்லாமே ஒரு முழு அளவு எண்ணு. அது எப்படி சொல்லலாம் அப்படின்னா சட்டர் ஸ்பீட்ல வந்து ஒரு முழு அளவு எண்ணிற்கும் அதற்கடுத்துள்ள ஒரு முழு அளவு எண்ணிற்கும் இடையே உள்ள ஒளியின் அளவு ஒரு ஸ்டாப் என்கிறோம். இப்போ நம்ம ஒரு ஸ்டாப் பார்க்குறோம். அதுக்கப்புறம் பார்க்கறது 1/2 ஸ்டாப், 1/3 ஸ்டாப், ரெண்டுமே இருக்கு. ஒரு ஸ்டாப் இருக்கு, 1/2 ஸ்டாப் இருக்கு, 1/3 ஸ்டாப் இருக்கு. அதையும் பார்த்துடலாம். இப்போ நம்ம ஒரு 1/60ல இருந்து 1/120க்கு போறோம் அப்படின்னா ஒரு ஸ்டாப். இதை நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா ரெண்டா பிரிச்சுக்கலாம். அது 60, 1/95, 1/125. இது வந்து 1/2 ஸ்டாப். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து மூணா பிரிக்கலாம். எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா 1/60, 1/80, 1/100, 1/125. இதை நம்ம மூணா பிரிச்சிருக்கோம். ஏன் நம்ம வந்து இப்படி வந்து ஒரு ஸ்டாப், 1/2 ஸ்டாப், 1/3 ஸ்டாப் பிரிக்கிறோம் அப்படின்னா நம்ம வந்து ஒளியை வந்து ஒரு முழு பங்கு ஒளியா இமேஜ் சென்சார் கொடுக்கலாம், அல்லது அதில் பாதி அளவு ஒளியை வந்து இமேஜ் சென்சார் கொடுக்கலாம். அந்த ஒளியை மூணா பிரிச்சு அதுல ஒரு பங்கு இமேஜ் சென்சார் கொடுக்கலாம். அது கொஞ்சம் கொஞ்சமா நம்ம இமேஜ் சென்சார் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கோசரம் தான் இந்த மாதிரி ஒரு ஸ்டாப், 1/2 ஸ்டாப், 1/3 ஸ்டாப் அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்காங்க. இந்த 1/3 ஸ்டாப் தான் இப்போ நம்ம பெரும்பாலும் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இதுதான் வந்து பெரும்பாலான கேமராக்கள்ல வந்து இது டிஃபால்ட் செட்டிங்ஸா இருக்கு. இப்போ இந்த ஒரு ஸ்டாப்பை வந்து கேமரா நிறுவனங்கள் வந்து எப்படி அதை பயன்படுத்துறாங்க அப்படின்னு நம்ம வந்து பார்த்துடலாம். பொதுவாக வந்து இப்போ நம்ம ஒரு ஸ்டாப் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதை வந்து அவங்க வந்து EV அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ நிக்கான் கேமரால பாத்தீங்க அப்படின்னா EV steps for exposure control அப்படிங்கிற பகுதியில் பாத்தீங்கன்னா அதை வந்து step 1/EV, step 1/2 EV, step 1/3 EV இப்படி மூணா பிரிச்சு நம்ம ஸ்டாப்னு சொல்றத அதை அவங்க EVன்னு சொல்றாங்க. இன்னும் என்ன சொல்றாங்க அப்படின்னா இன்கிரிமெண்ட் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஒளியை வந்து அவங்களும் மூணா பிரிச்சு இமேஜ் சென்சாருக்கு அனுப்புற வகையில கேமராவில் இந்த மெனு செட்டிங்ஸை கொண்டு வந்திருக்காங்க. நம்ம வந்து இதை வந்து ஒரு EVயா வச்சுக்கலாம், அல்லது 1/2 EVயா வச்சுக்கலாம், அல்லது 1/3 EVயாவும் நம்ம வந்து வச்சுக்கலாம். அதுக்கு அடுத்தது ஷட்டர் ஸ்பீட்ல டபுளிங் அண்ட் ஹால்விங். இப்போ நம்ம ஷட்டர் ஸ்பீடை வந்து என்ன பண்றோம், நம்ம ஒரு ஸ்டாப் வந்து கூட்டுறோம் அல்லது ஒரு ஸ்டாப் நம்ம குறைக்கிறோம். இப்போ நம்ம ஒரு ஸ்டாப்பை நம்ம வந்து கூட்டுறோம் அப்படின்னா ஒளி வந்து இமேஜ் சென்சாருக்கு 2 மடங்கு ஒளி போகும். இப்போ உதாரணமா நம்ம 125ல இருந்து 1/160க்கு போறோம் அப்படின்னா ஒளி வந்து 2 மடங்கு இமேஜ் சென்சாருக்கு போகும். அதே 1/60ல இருந்து 1/120 குறைக்கிறோம்னு வச்சுங்களேன், அதுல கிடைக்கக்கூடிய ஒளியில பாதி அளவு ஒளி தான் வந்து இமேஜ் சென்சாருக்கு போகும். இப்போ ஒளி வந்து நம்ம டபுளிங்காவும் இமேஜ் சென்சார் கொண்டு போகலாம், அல்லது அதுல பாதி அளவு ஒளியும் நம்ம இமேஜ் சென்சார் கொண்டு போகலாம் அப்படிங்கிறதா இந்த டபுளிங் அண்ட் ஹால்விங் அப்படிங்கிறதுடைய இந்த சட்டர் ஸ்பீடினுடைய ஒரு பேசிக்கான ஒரு தொழில்நுட்பம். அதுக்கப்புறம் நம்ம பார்க்கறது ஹிஸ்டரி ஆஃப் சட்டர் மெக்கானிசம். அதாவது இது வரைக்கும் ஆரம்ப காலத்திலிருந்து இது வரைக்கும் என்னென்ன சட்டர் மெக்கானிசங்கள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம இதில் பார்க்கலாம். அதுல ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கறது ஆரம்ப நாட்கள்ல வந்து உள்ள அந்த சட்டர் மெக்கானிசத்தை வந்து நம்ம எப்படி வந்து ஆப்ரேட் பண்ணணும் அப்படின்னா ஒரு பல்பு மாதிரி ஒரு பிளாஸ்டிக்ல இருக்கும், பல்பு மாதிரி இருக்கும். அதை நம்ம வந்து பிரஸ் பண்ணி அது மூலமா காத்து வந்து சட்டர் மெக்கானிசத்தை ஆப்ரேட் பண்ணி, அது மாதிரி தான் எல்லா மெக்கானிக்கல் சட்டரையுமே இந்த பல்பு மாதிரி வடிவில் தான் நம்ம வந்து காத்து மூலமா சட்டர் மெக்கானிசத்தை நம்ம ஆப்ரேட் பண்ணணும். அதுல முக்கியமானது என்ன அப்படின்னா இந்த leaf shutter mechanism. Leaf shutter mechanism தான் ஆரம்ப காலத்திலிருந்து இப்போ உள்ள வர மிரர்லெஸ் கேமரா வரைக்குமே இந்த லீப் சட்டர் மெக்கானிசம் இருக்கு. அதனால அதை மட்டும் கொஞ்சம் நம்ம விரிவா பார்க்கலாம். இந்த லீப் சட்டர் மெக்கானிசம் ஆரம்ப நாட்கள்ல பாத்தீங்க அப்படின்னா லென்ஸினுடைய அசம்பிளில இருந்து, இப்போ சட்டர் மெக்கானிசம் எல்லாமே கேமரா பாடியில இருந்துச்சு. ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா இந்த லீப் சட்டர் மெக்கானிசம் லென்ஸினுடைய பின்புறம், லென்ஸுக்கு பின்னாடி லென்ஸ் மாற்றம் பாத்தீங்களா அந்த இடத்துல இருந்துச்சு. அது பக்கத்திலேயே அப்பரேச்சர் மெக்கானிசம் இருக்கும். அதே மாதிரி இந்த லீப் சட்டர் மெக்கானிசம் பாத்தீங்கன்னா பிளாஸ் சிங்க்ரனைஸ் ஆகுறது எல்லா சட்டர் ஸ்பீட்லயுமே பிளாஸ் சிங்க்ரனைஸ் ஆகும். ஆரம்ப நாட்கள்ல பாத்தீங்கன்னா 1/500 செகண்ட்ஸ் வரைக்கும் பிளாஸ் சிங்க்ரனைஸ் ஆச்சு. இப்போ வந்து நம்ம லீப் சட்டர் மெக்கானிசத்தை வந்து மீடியம் ஃபார்மேட் கேமரால பயன்படுத்துறோம். இப்போ பாத்தீங்க அப்படின்னா 1/2000 செகண்ட்ஸ் வரைக்கும் பிளாஸ் சிங்க்ரனைஸ் ஆகும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆரம்ப நாட்கள்ல இந்த leaf shutter mechanism range finder கேமராக்கள்ல அதிகம் பயன்படுத்தப்பட்டது. இப்போ உதாரணமா எல்ட்ரோ 35 அப்படின்னு ஒரு கேமரா இருந்துச்சு. அந்த கேமரா வந்து ஒரு ரேஞ்ச் ஃபைண்டர் கேமரா. அந்த கேமராக்கள்ல இந்த லீப் சட்டர் மெக்கானிசம் நம்ம வந்து பயன்படுத்தும். அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம வந்து ஹசல் பிளேடு, மமியா, ஃபேஸ் 1 அப்படிங்கிற மீடியம் ஃபார்மேட் கேமராக்கள்லாம் வந்து இந்த லீப் சட்டர் மெக்கானிசத்தை பயன்படுத்துறோம். அதே மாதிரி கொஞ்சம் விலை குறைவான DSLR, mirrorless கேமராக்கள்லுமே இந்த லீப் சட்டர் மெக்கானிசம் பயன்பாட்டில் இருக்கு. அப்புறம் இந்த லீப் சட்டர் மெக்கானிசத்தை நம்ம வந்து எங்க பயன்படுத்துவோம் அப்படின்னா fashion studio, portrait photography, commercial photography, அப்புறம் நம்ம சூரிய ஒளியில வந்து பிளாஸ் பயன்படுத்தி ஹையர் எண்ட் போட்டோ ஷூட்டிங்களுக்கு இந்த லீப் சட்டர் மெக்கானிசம் உள்ள கேமராக்கள் வந்து மிகவும் பயன்பாட்டில் இருக்கு. அதே மாதிரி லீப் சட்டர் மெக்கானிசத்துல என்ன ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னா, இப்போ நம்ம எலக்ட்ரானிக் சட்டர்ல படம் எடுக்கும்போது படம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வளைஞ்சு நெளிஞ்சதா இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி லீப் சட்டர் மெக்கானிசத்துல அந்த மாதிரி ஒரு டிஸ்சார்ஜ் படத்தில் ஏற்படுத்துறது இல்லை. அடுத்து லீப் சட்டர் மெக்கானிசம் மாதிரி என்னென்ன சட்டர் மெக்கானிசங்கள்லாம் நடைமுறையில் இருந்துச்சு, அதுல முக்கியமானது வந்து பாத்தீங்கன்னா guillotine shutter, rotary disc shutter. இது வந்து மூவி கேமராக்கள்ல சினிமாக்கள் எடுக்கிறதுக்கு இந்த சட்டர் வந்து பயன்பாட்டில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சிம்பிள் ரோட்டரி சட்டர், அதுக்கப்புறம் சென்ட்ரல் சட்டர், அடுத்து எலக்ட்ரோ ஆப்டிகல் சட்டர், அதுக்கடுத்தது revolving drum focal plane shutter, அடுத்து single curtain focal plane shutter. இப்போ நம்ம வந்து ரெண்டு கர்டைன் உள்ள போக்கல் பிளேன் சட்டர் பயன்படுத்துறோம். ஆனா ஆரம்ப நாட்கள்ல பாத்தீங்கன்னா single curtain focal plane shutter வந்து பயன்பாட்டில் இருந்திருக்கு. நிறைய நம்ம வந்து ஆரம்ப காலத்துல பயன்படுத்தின சட்டர் மெக்கானிசங்கள்லாம் பார்த்தோம். இப்போ நம்ம அடுத்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னா லேட்டஸ்ட் Shutter Speed Mechanism நம்ம பார்க்கலாம். சட்டர் மெக்கானிசங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா விலை குறைந்த கேமராக்கள்ல ஒரு சட்டர் மெக்கானிசமும், கொஞ்சம் மீடியமான கேமராக்கள்ல ஒரு வகையான சட்டர் மெக்கானிசங்களும், கொஞ்சம் ஹையர் எண்ட் கேமராக்கள்ல உள்ள சட்டர் மெக்கானிசங்களையும் நம்ம வந்து வரிசையா நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இந்த வீடியோவுடைய முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னா, நீங்க என்ன கேமரா வச்சிருக்கீங்க, அந்த கேமராவில் என்ன வகையான சட்டர் வந்து பயன்பாட்டில் இருக்கு, அந்த சட்டர் மெக்கானிசத்தினுடைய அட்வான்டேஜ் என்ன, டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதில் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெக்கானிக்கல் சட்டர். மெக்கானிக்கல் சட்டர் அப்படின்னா இப்போ லீப் சட்டர் மெக்கானிசமும் ஒரு மெக்கானிக்கல் சட்டர் தான். கில்லட்டின் சட்டர், இப்படி நிறைய நம்ம வந்து சட்டர் மெக்கானிசம் பார்த்தோம் இல்லைங்களா, இது எல்லாமே மெக்கானிக்கல் சட்டர் தான். ஆனா அந்த மெக்கானிக்கல் சட்டர்லாம் இப்போ நடைமுறையில் இல்ல. லீப் சட்டர் மெக்கானிசம் நடைமுறையில் இருக்கு, ஆனா அதை நம்ம பெரும்பாலும் பயன்படுத்துறது இல்ல. நம்ம இப்போ என்ன பயன்படுத்துறோம் அப்படின்னா போக்கல் பிளேன் சட்டர் அப்படிங்கிறத மட்டும் தான் இப்போ நடைமுறையில் இருக்கு. அதை தான் இப்போ நம்ம வந்து மெக்கானிக்கல் சட்டர் அப்படின்னு சொல்லி சொல்றோம். இப்போ நம்ம தொடர்ந்து இந்த போக்கல் பிளேன் சட்டர் அல்லது மெக்கானிக்கல் சட்டரை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். போக்கல் பிளேன் சட்டர் அப்படின்றது என்ன காரணத்தினால அந்த பேர் வந்துச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். கேமராவில் இமேஜ் சென்சாருக்கு முன்னாடி சட்டர் மெக்கானிசம் இருந்ததுனால இதுக்கு வந்து போக்கல் பிளேன் சட்டர் அப்படின்னு வந்து பேர் வந்துச்சு. இந்த போக்கல் பிளேன் சட்டர் தான் நம்ம வந்து இனி தொடர்ந்து வந்து நம்ம மெக்கானிக்கல் சட்டர்னு சொல்லலாம். இதோடைய ஹிஸ்டரியை பார்த்தீங்க அப்படின்னா 1883ஆம் ஆண்டுகள்லேயே வந்து ஓட்டோமார் ஆன்சுஸ் அப்படிங்கிற ஒரு ஜெர்மானிய ஒளிப்பட கலைஞர் தான் இந்த போக்கல் பிளேன் சட்டனுடைய வடிவமைப்பை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உருவாக்கினார். பல்வேறு கேமராக்கள் அதை பரிசோதனை செஞ்சு பல்வேறு ஆண்டுகள்ல பல்வேறு கேமராக்கள்ல இந்த போக்கல் பிளேன் சட்டர் வந்து பயன்படுத்தப்பட்டது. அதுக்கப்புறம் முதல் முதலா எப்போ இது வணிக ரீதியாக பயன்பாட்டுக்கு வந்துச்சு அப்படின்னா 1925ஆம் ஆண்டுகள்ல தான் நிக்கான், கெனான், பெண்டக்ஸ், லைகா, கான்டாக்ஸ், அதாவது 35 கேமராக்கள்ல இது பயன்படுத்த துவங்கினாங்க. இன்னைக்கு வரைக்கும் இந்த போக்கல் பிளேன் சட்டர் பார்த்தீங்கன்னா இந்த மிரர்லெஸ் கேமரா வரைக்குமே இந்த மெக்கானிக்கல் சட்டர் வந்து இந்த பயன்பாட்டில் தொடர்ந்து இருந்துகிட்டு இருக்கு. இந்த மெக்கானிக்கல் சட்டர்ல பார்த்தீங்க அப்படின்னா இதுல வந்து ரெண்டு திரை இருக்கு, அதாவது ரெண்டு கர்டைன் இருக்கு. இதை எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் சட்டர் கர்டைன், இன்னொன்னு செகண்ட் சட்டர் கர்டைன். இந்த ஃபர்ஸ்ட் சட்டர் கர்டைன் அப்படிங்கிறது இமேஜை பதிவு செய்யறதுக்கு திறக்கும். பதிவு செஞ்சு முடிஞ்ச பிறகு இந்த செகண்ட் சட்டர் கர்டைன் அப்படிங்கிறது இமேஜ் சென்சாரை மூடிடும். இப்போ ரெண்டு சட்டர் கர்டைன் வந்து இந்த மெக்கானிக்கல் சட்டர்ல பயன்படுத்துறாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது வந்து எப்படி கர்டைன்ஸ் வந்து இந்த சட்டர் கர்டைன் வந்து எதில் தயாரிக்கிறாங்க அப்படின்னா ஒரு ஸ்ட்ராங்கான கிளாத்து, ஸ்ட்ராங் பிளாஸ்டிக், அது ஃபைபர்னு சொல்லுவாங்க, அப்புறம் லைட் மெட்டல், இந்த மாதிரி மெட்டீரியல்ல இதை வந்து தயாரிக்கிறாங்க. ஆரம்ப நாட்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மெக்கானிக்கல் சட்டரானது ஹரிஜாண்டலா மூவ் ஆனது. இப்போ நம்ம பெரும்பாலும் பயன்படுத்துறது பார்த்தீங்கன்னா வர்டிகலா மூவ் ஆகிற சட்டர் தான் இப்போ நம்ம வந்து அதிகம் பயன்பாட்டில் இருக்கு. ஆரம்ப நாட்கள்ல வந்து இந்த மெக்கானிக்கல் சட்டர் வந்து எப்படி இயங்குனுச்சு அப்படின்னா மெக்கானிக்கலா இயங்குனுச்சு. அதனால தான் இதுக்கு பேரே வந்து மெக்கானிக்கல் சட்டர். ஆனா இப்போ நம்ம இந்த மெக்கானிக்கல் சட்டரையே நம்ம வந்து இப்போ இருக்கிற DSLR camera, mirrorless கேமராக்கெல்லாம் எப்படி நம்ம வந்து கண்ட்ரோல் பண்றோம் அப்படின்னா எலக்ட்ரானிக் மூலமா நம்ம வந்து கண்ட்ரோல் பண்றோம். அதே மாதிரி இந்த மெக்கானிக்கல் சட்டர் உள்ள கேமராக்கள்ல பாத்தீங்கன்னா சில கேமராக்கள்ல வந்து 1/60 வரைக்கும் தான் சட்டர் பிளாஸ் ஆகும், அதுக்கு மேல சட்டர் பிளாஸ் ஆகாது. சில கேமராக்கள்ல பாத்தீங்கன்னா 1/125 செகண்ட்ஸ் வரைக்கும் தான் பிளாஸ் வந்து சிங்க்ரனைஸ் ஆகும். அதுக்கப்புறம் 1/180 வரைக்கும் தான் பிளாஸ் சிங்க்ரனைஸ் ஆகும். சில கேமராக்கள்ல வந்து பாத்தீங்கன்னா 1/200 வரைக்கும் பிளாஸ் ஆகும். சில கேமராக்கள்ல 1/250, சில கேமராக்கள்ல 1/320, இப்படி கொஞ்சம் கொஞ்சமா இந்த சட்டர் ஸ்பீட்ல பிளாஸ் அடிக்கிற மாதிரி அப்டேட்ல கொண்டு வந்தாங்க. இப்போ அதிகபட்சமா பாத்தீங்க அப்படின்னா 1/320 தான் அதிகபட்சமா கேமராவோட இணைந்து பிளாஸ் சிங்க்ரனைஸ் ஆகுது. இப்போ உதாரணமா இப்போ நிக்கான் D750 camera எடுத்துக்கங்களேன், இதுல வந்து பாத்தீங்கன்னா 1/200 வரைக்கும் தான் பிளாஸ் சிங்க்ரனைஸ் ஆகும். அதுக்கு மேல நீங்க போகணும், அதுக்கு மேல பிளாஸ் சிங்க்ரனைஸ் ஆகணும் அப்படின்னா அதுக்கு உண்டான ஆப்ஷன் தான் இந்த ஆட்டோ எஃபி, அதாவது ஹை ஸ்பீட் சிங்க்ரனைஸ். சில கேமராக்கள்ல ஆட்டோ எஃபி அப்படின்ற பேர்ல இருக்கும். சில கேமராக்கள்ல வந்து பாத்தீங்கன்னா ஹை ஸ்பீட் சிங்க்ரனைஸ் HSS அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ Nikon, Canon, Fuji, Panasonic, Pentax இந்த மாதிரி கேமராக்கள்ல வந்து நம்ம வந்து ஆட்டோ எஃபி அல்லது ஹை ஸ்பீடு சிங்க்ரனைஸ் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் நம்ம வந்து ஆன் பண்ணணும் அப்படின்னா இந்த கேமராவில் குறிப்பிட்டிருக்க அதிகபட்ச சட்டர் ஸ்பீடு, இப்போ ஒரு சில கேமராக்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா 4000 சட்டர் ஸ்பீடு வரைக்கும் இருக்கும், அது வரைக்கும் ஃபிளாஷ் சிங்க்ரனைஸ் ஆகும். ஒரு சில கேமராக்கள்ல 8000 வரைக்கும் இருக்கும், அந்த 8000 வரைக்குமே ஃபிளாஷ் சிங்க்ரனைஸ் ஆகும். அதுக்கு நம்ம இந்த ஆட்டோ எப்படி ஆன் பண்ணணும், இந்த ஹை ஸ்பீடு சிங்க்ரனைஸை நம்ம வந்து ஆன் பண்ணிக்கணும். இப்போ நம்ம இது வரைக்கும் அட்வான்டேஜ் பார்த்தோம். அதுக்கப்புறம் டிஸ்அட்வான்டேஜ் என்ன, இந்த மெக்கானிக்கல் சட்டர்ல வந்து என்ன குறைபாடு அப்படின்னா கிளிக் சவுண்ட், அதாவது நாய்ஸ் வந்து உருவாகும். அது வந்து வீடியோ எடுக்கும்போது அந்த நாய்ஸ் வரும். அப்புறம் சட்டர் ஷாக் அப்படின்ற ஒரு குறைபாடு இருக்கு. அதாவது சட்டர் திறக்கும் போது ஒரு சின்னதா கேமராவில் வந்து ஒரு சேக் ஏற்பட்டு அது படத்துல வந்து பிளர் தன்மையை ஏற்படுத்தும். அப்ப நம்ம படம் பார்க்கறதுக்கு வந்து படம் வந்து ஒரு ஷார்ப்னஸ் குறைஞ்ச மாதிரி ஷார்ப்னஸ்ல இருக்கும். இது வந்து ஒரு குறைபாடு, அதாவது நாய்ஸ் அண்ட் வைப்ரேஷன் குறைபாடு இந்த மெக்கானிக்கல் சட்டர்ல இருக்கு. நம்ம வந்து ஒரு மேக்ரோ போட்டோகிராஃபி எடுக்கிறோம், ஒரு ஸ்லோ சட்டர் ஸ்பீடு எடுக்கும்போது என்னன்னா படத்துல வந்து ஷார்ப்னஸ் தன்மை கொஞ்சம் குறைவா இருக்கும். இது வந்து மெக்கானிக்கல் சட்டர்னுடைய ஒரு குறைபாடு. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம முன்ன சொன்ன மாதிரி தான் ஒரு 1/1/125 இந்த மாதிரி வரைக்கும் தான் மெக்கானிக்கல் சட்டர்ல வந்து ஃபிளாஷ் அடிக்கும். அதிகபட்சமா 1/320 வரைக்கும் ஃபிளாஷ் அடிக்கும், அதுக்கு மேல அடிக்காது. அதுக்கு மேல நீங்க சட்டர் ஸ்பீடு வச்சீங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா படத்துல வந்து பிளாக் பேண்ட்ஸ்னு சொல்லுவாங்க, ஒரு கருப்பு பகுதி வந்து படத்துல வரும். இது வந்து மெக்கானிக்கல் சட்டர்னுடைய ஒரு குறைபாடு. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம ஒரு கேமராவில் வந்து ஒரு ஃபிளாஷ் இணைச்சி படம் எடுக்கும்போது நம்ம என்ன பார்த்தோம், 1/320 வரைக்கும் தான் மேக்ஸிமம் ஃபிளாஷ் ஆகுதுன்னு பார்த்தோம். நம்ம ஆட்டோ எப்படி ஆன் பண்ணா கேமராவில் குறிப்பிட்டிருக்க அந்த அதிகபட்ச ஷட்டர் ஸ்பீடு உதாரணத்துக்கு 8000 வரைக்கும் போகுதுன்னு சொன்னோம் இல்லையா? அப்போ என்ன ஒரு குறைபாடு வருது அப்படின்னா பிளாஸுக்குன்னு ஒரு ரீச் ஆகிற ஒரு டிஸ்டன்ஸ் இருக்கு. அந்த டிஸ்டன்ஸ் வந்து குறைஞ்சு போயிடும். கேமராவில் குறிப்பிட்டிருக்க உதாரணத்துக்கு நிக்கான் D750ல 1/200 அப்படிங்கிற ஒரு பிளாஸ் வச்சு படம் எடுக்கும்போது பிளாஸ்ல என்ன அவங்க டிஸ்டன்ஸ் கொடுக்குறாங்களோ அந்த டிஸ்டன்ஸ் வரைக்கும் பிளாஸ் வந்து ரீச் ஆகும். ஆனா அதிகபட்சமா ஷட்டர் ஸ்பீடு போக போக அவங்க குறிப்பிட்டிருக்க அந்த டிஸ்டன்ஸ் நமக்கு கிடைக்கும். அதுக்கடுத்து பாத்தீங்க அப்படின்னா ரோலிங் ஷட்டர் டிஸ்டார்ஷன் சொல்லுவாங்க. ஒரு ஃபாஸ்ட் ஷட்டர் ஸ்பீட்ல ஒரு மூவிங் சப்ஜெக்ட் படம் எடுக்கிறோம்னு வச்சுங்களேன், அந்த சப்ஜெக்ட் என்ன ஆகும் அப்படின்னா கொஞ்சம் வளைஞ்சு நெளிஞ்சு படம் பதிவாகும். இந்த குறைபாடு இந்த மெக்கானிக்கல் ஷட்டர்ல இருக்கு. அதுக்கு அடுத்து நம்ம பார்க்கறது வந்து ஷட்டர் ஆக்சிவேஷன், அதாவது ஷட்டர் கவுண்ட்னு சொல்லுவாங்க. பொதுவாக வந்து பாத்தீங்கன்னா மெக்கானிக்கல் ஷட்டர் கேமராக்கள்ல வந்து 1 லட்சத்திலிருந்து 4 லட்சம் வரைக்கும் ஷட்டர் கவுண்ட் இருக்கும். இதுக்கு மேல நம்ம வந்து போறோம் அப்படின்னா ஷட்டர் மெக்கானிக்ஸ் வந்து நம்ம சர்வீஸ் பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னா ஷட்டர் மெக்கானிக்ஸை நம்ம வந்து மாத்திக்கிற மாதிரி ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணணும். இது வந்து ஒரு மெக்கானிக்கல் ஷட்டரினுடைய ஒரு குறைபாடு. இப்போ நம்ம ஆரம்பத்தில் வந்து மெக்கானிக்கல் ஷட்டர்லாம் வந்து ஷட்டர் சாக் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? அந்த ஷட்டர் சாக் அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். அதாவது நம்ம ஒரு படம் எடுக்கக்கூடிய நேரத்தில் என்ன பண்ணணும் அப்படின்னா மெக்கானிக்கல் ஷட்டர் வந்து அந்த கர்டைன்கள் வந்து வேகமாக திறந்து மூடும். இப்படி வேகமாக திறந்து மூடும் போது என்ன ஆகும் அப்படின்னா கேமராவில் வந்து ஒரு வைப்ரேஷன் உண்டாகும். அந்த வைப்ரேஷனால படத்தில் வந்து பிளர் தன்மை உண்டாகும். இதுதான் வந்து ஷட்டர் சாக்குன்னு சொல்லுவோம். திறந்து மூடுறதுனால கேமரா வந்து வைப்ரேஷன் ஆகுது. வைப்ரேஷன் மூலமா படத்துல பிளர் தன்மை உண்டாகுது. இதுக்கு பேர் தான் வந்து ஷட்டர் சாக். இது பெரும்பாலும் படத்துல வந்து எப்ப தெரியும் அப்படின்னா 1/2 செகண்ட்ஸ்ல இருந்து 1/200 செகண்ட்ஸ் வரைக்கும் படம் எடுக்கணும்னு வச்சுங்களேன், அப்போ வந்து இந்த பிளர் தன்மை படத்துல உண்டாகும். அதே மாதிரி டெலிபோட்டோ லென்ஸ் பயன்படுத்தும் போதும் இந்த குறைபாடு இருக்கும். அப்ப நம்ம 200க்கு மேல ஃபாஸ்ட் ஷட்டர் வைக்கும் போது இந்த ஷட்டர் சாக்கை நம்ம வந்து குறைச்சிக்கலாம். இப்போ நம்ம இது வரைக்கும் பார்த்தது மெக்கானிக்கல் ஷட்டர். இது வந்து பெரும்பாலும் DSLR கேமராவிலையும் இருக்கு, மிரர்லெஸ் கேமராக்களையும் இந்த மெக்கானிக்கல் ஷட்டர் வந்து நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். அதுக்கடுத்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு அட்வான்ஸா ஒரு எலக்ட்ரானிக் ஷட்டர் கொண்டு வந்தாங்க. அதுக்கு என்ன பேரு அப்படின்னா எலக்ட்ரானிக் ஃப்ரண்ட் கர்டைன் ஷட்டர் அப்படின்ற ஒரு ஆப்ஷனை கொண்டு வந்தாங்க. முன்னாடி பார்த்தோம் இல்லையா, ஷட்டர் சாக்குனால படத்துல வந்து கேமரா வந்து சேக் ஆகுது, சேக் ஆகிறதுனால படத்துல வந்து ஒரு பிளர் தன்மை உண்டாகுது. இந்த குறைபாட்டை நீக்கிறதுக்கு நிக்கான்ல வந்து 810, 850, 780 அப்படிங்கிற கேமராவில் ஒரு எலக்ட்ரானிக் ஷட்டர் கொண்டு வந்தாங்க. அந்த ஷட்டர் பேர் என்ன பேர் அப்படின்னா எலக்ட்ரானிக் ஃப்ரண்ட் கர்டைன் ஷட்டர் அப்படின்னு பேரு. மெக்கானிக்கல் ஷட்டரோட சேர்ந்து இது இயங்கும். அதாவது 810 கேமரா, 850 கேமரா, 780 கேமராவில் வந்து ரெண்டு ஆப்ஷன் கொண்டு வந்தாங்க. ஒன்று வந்து குயிட் ஷட்டர் ரிலீஸ், அப்புறம் மிரர் அப் மோடு. இந்த ரெண்டு மோட்ல மட்டும்தான் இந்த எலக்ட்ரானிக் ஷட்டர் வந்து ஒர்க் ஆகும். இது எதுக்காக கொண்டு வந்தாங்கன்னா கொஞ்சம் அப்டேட்டா படத்துல வந்து இந்த ஷட்டர் சாக் காரணமா பிளரை குறைச்சி படத்துல ஷார்ப்னஸை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு எலக்ட்ரானிக் ஷட்டரை கொண்டு வந்தாங்க. இது வந்து அதிகபட்சமா 1/2000 ஷட்டர் ஸ்பீடு வரைக்கும் இந்த ஷட்டர் வந்து ஒர்க் ஆகும். அதே மாதிரி இதில் ISO வந்து பார்த்தீங்கன்னா 51200 வரைக்கும் இதில் நம்ம ISO வைக்க முடியும். அதுக்கு மேலே இது ஒரு வகையான ஒரு எலக்ட்ரானிக் ஷட்டர். இது பெரும்பாலும் DSLR கேமராவில் மட்டும் தான் பயன்படுத்தணும். இந்த DSLR கேமராவில் ரெண்டு ஷட்டருமே இருக்கும். இந்த எலக்ட்ரானிக் ஷட்டரும் இருக்கும், இந்த மெக்கானிக் ஷட்டரும் இருக்கும். ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும்தான் இந்த எலக்ட்ரானிக் ஷட்டரை நம்ம வந்து பயன்படுத்த முடியும். ரெண்டாவது இந்த எலக்ட்ரானிக் ஷட்டரை வந்து நம்ம வந்து எங்க நம்ம அதிகம் பயன்படுத்தலாம் அப்படின்னா, ஒன்று வந்து குயிட் ஷட்டர் ரிலீஸ், சத்தம் இல்லாமல் நம்ம வந்து வைல்ட் லைஃப் போட்டோகிராஃபி, ஒரு வெட்டிங் ஃபங்க்ஷன் எடுக்கிறோம் அப்படின்னா அந்த மாதிரி இடங்கள்ல இந்த குயிட் ஷட்டர் ரிலீஸ் ஆப்ஷனை நம்ம பயன்படுத்திக்கலாம். அப்புறம் நம்ம ஒரு குரூப் போட்டோ எடுக்கிறோம், படத்துல வந்து பிளர் தன்மையை குறைச்சி படத்தை ஷார்ப்னஸ் கொண்டு வரோம் அப்படிங்கும்போது ட்ரைபாடு பயன்படுத்தி இந்த குரூப் போட்டோக்கள் எடுக்கும்போது இந்த எலக்ட்ரானிக் ஷட்டரை நம்ம இந்த DSLR கேமராக்கள் நம்ம பயன்படுத்திக்கலாம். அதுக்கு அடுத்தது வந்து ஒரு சட்டர் கொண்டு வந்தாங்க. அதுக்கு பேர் வந்து ஹைபிரிட் சட்டர். இந்த ஹைபிரிட் சட்டர் அப்படிங்கிறது பெரும்பாலான விலை குறைந்த கேமராக்கள், உதாரணமாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2 லட்சம் வரைக்கும் இருக்கிற கேமராக்கள்ல இந்த ஹைபிரிட் சட்டர் கொண்டு வந்தாங்க. அது என்னென்னு பார்ப்போம். நிக்கான்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா Z5 II, Z6 II, Z7 II, அப்புறம் கெனான், ஃபிஜி, இந்த மாதிரி பேனாசோனிக், இந்த மாதிரி கேமராக்கள்ல வந்து இந்த ஹைபிரிட் சட்டர் அப்படின்னு ஒரு சட்டர் கொண்டு வந்தாங்க. இது என்ன அப்படின்னா மெக்கானிக்கல் சட்டரும் இருக்கும், பிளஸ் வந்து எலக்ட்ரானிக் ஃப்ரண்ட் கர்டைன் சட்டர் அப்படின்னு சொன்னோம் இல்லையா? எப்படி நிக்கான் 810, 850, 780 இந்த கேமராக்கள்ல அந்த சட்டர் கொண்டு வந்தாங்க பாத்தீங்களா? அதை வந்து மிரர்லெஸ் கேமரால கொண்டு வந்துட்டாங்க. இந்த ஹைபிரிட் சட்டர்ல வந்து ரெண்டு சட்டர் இருக்கு. ஒன்னு மெக்கானிக்கல் சட்டர், இன்னொன்னு இந்த எலக்ட்ரானிக் ஃப்ரண்ட் கர்டைன் சட்டர். இந்த ரெண்டும் பயன்படுத்துறதா நம்ம வந்து ஹைபிரிட் சட்டர்னு சொல்றோம். இதை வந்து கலப்பின சட்டர், ரெண்டுக்கும் மேற்பட்ட அப்படின்னு அர்த்தம் மீனிங் இதுக்கு. இந்த ஹைபிரிட் சட்டர் அப்படிங்கிறத பத்தி நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். ஆரம்பத்தில் வந்து பாத்தீங்கன்னா இந்த எலக்ட்ரானிக் சட்டர் வந்து DSLR கேமராக்கள் பயன்படுத்தினாங்க இல்லையா? இந்த 780, 810, 850 அதெல்லாம் பாத்தீங்கன்னா ரெண்டு மோட்ல மட்டும்தான் நமக்கு வந்து கிடைக்கும். ஒன்னு வந்து குயிக் சட்டர் ரிலீஸ், இன்னொன்னு மிரர் அப் மோடு. அது ரெண்டுல மட்டும்தான் இந்த எலக்ட்ரானிக் சட்டர் கிடைக்கும். ஆனா இப்போ இந்த ஹைபிரிட் சட்டர் கேமராக்கள்ல பாத்தீங்கன்னா எல்லா மோடுகளுக்குமே கிடைக்கும், எல்லா இடத்துலயுமே நம்ம வந்து பயன்படுத்தலாம். இதுக்கு வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. ஹைபிரிட் சட்டர் கேமராக்கள்ல பாத்தீங்கன்னா முழுவதுமா எலக்ட்ரானிக் சட்டர் கிடையாது. இதுல வந்து எலக்ட்ரானிக் சட்டரும் இருக்கு, மெக்கானிக்கல் சட்டரும் இருக்கு. உதாரணமா இப்ப நிக்கான் Z6 II camera நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மொத்தம் 3 சட்டர் இருக்கும். நிக்கான் கேமரா மெனு செட்டிங்ஸ் உள்ள போனீங்க அப்படின்னா ஆட்டோ அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும், மெக்கானிக்கல் சட்டர் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும், எலக்ட்ரானிக் ஃப்ரண்ட் கர்டைன் சட்டர் அப்படின்றது 3 ஆப்ஷன் இந்த சட்டர் டைப் அப்படின்ற ஒரு மெனு செட்டிங்ஸ்ல கொடுத்திருப்பாங்க. நம்ம இதுல வந்து இந்த எலக்ட்ரானிக் ஃப்ரண்ட் கர்டைன் சட்டரை நம்ம வந்து ஒரு செலக்ட் பண்றோம் அப்படின்னா இதுல வந்து படத்தை வந்து எப்படி பதிவு பண்ணணும் அப்படின்னா ஒளி வந்து லென்ஸ் வழியா உள்ள போகும்போது முதல்ல இந்த எலக்ட்ரானிக் சட்டர் வந்து படத்தை வந்து லைன் பை லைனா படத்தை பதிவு பண்ணும். எலக்ட்ரானிக் சட்டர் மூலமா படத்தை பதிவு பண்ணிட்டு சட்டர் மூடும் போது மெக்கானிக்கல் சட்டர் வந்து ஆபரேட் ஆகும். அப்ப இந்த இடத்துல இந்த ஹைபிரிட் சட்டர்ல ரெண்டு சட்டருமே இயங்குது. இப்போ இந்த எலக்ட்ரானிக் சட்டரை நம்ம தேர்வு பண்றோம் அப்படின்னா 1/2000 ஷட்டர் ஸ்பீடு வரைக்கும் தான் இந்த எலக்ட்ரானிக் சட்டர் வந்து ஒர்க் பண்ணும். எலக்ட்ரானிக் சட்டரை நீங்க செலக்ட் பண்ணிட்டு நீங்க ஷட்டர் ஸ்பீடை மாத்தி பாருங்களேன், 1/2000 மேல போகாது. அப்ப மேக்ஸிமம் ஷட்டர் ஸ்பீடு வந்து 1/2000 வரைக்கும் இந்த எலக்ட்ரானிக் ஃப்ரண்ட் கர்டைன் ஷட்டர் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி மெக்கானிக்கல் ஷட்டரை வந்து செலக்ட் பண்றோம் அப்படின்னு செலக்ட் பண்ணும்போது எப்படி DSLR camera வந்து ஒர்க் பண்ணுதோ அதே மாதிரி இந்த மிரர்லெஸ் கேமரா ரெண்டு சட்டருமே நமக்கு திறந்து மூடும். இந்த எலக்ட்ரானிக் சட்டர்ல வந்து இமேஜை வந்து நம்ம லைன் பை லைனா வந்து படம் வரையுதுன்னு சொன்னோம் இல்லையா? இதுல என்ன ஒரு குறைபாடு அப்படின்னா டைம் டிஃபரன்ஸ் இருக்கும். இப்போ எலக்ட்ரானிக் சட்டரை நம்ம வந்து செலக்ட் பண்ணிட்டோம், சட்டர் கிளிக் பண்ற ரிலீஸ் பண்றோம், என்ன பண்ணும் மேல வந்து படத்தை வந்து வரிசையா லைன் பை லைனா படம் பண்ணிட்டே இருக்கும். இதுல என்னன்னா டைம் டிஃபரன்ஸ், முதல்ல படத்தை பதிவு பண்ணக்கூடிய அந்த ஆரம்பிக்க நேரத்துக்கும் படத்தை முடிக்க நேரத்துக்கும் இடையே வந்து உள்ள நேரம் தான் வந்து டைம் டிஃபரன்ஸ் சொல்லுவோம். இது வந்து ஒரு எலக்ட்ரானிக் சட்டர்களுடைய ஒரு குறைபாடு அப்படின்னு சொல்லலாம். இது வந்து நிக்கான் Z6 II கேமரால பாத்தீங்க அப்படின்னா 51 மைக்ரோ செகண்ட். அதே நிக்கான் Z9 கேமரால பாத்தீங்கன்னா டைம் டிஃபரன்ஸ் பாத்தீங்கன்னா 3.7 மைக்ரோ செகண்ட். இதுல ஏன் சொல்ல வரேன் அப்படின்னா நம்ம என்ன கேமரா வச்சிருக்கோம், இந்த கேமராக்கள்ல என்னென்ன மாதிரிலாம் ஒரு அட்வான்டேஜ் இருக்கு, என்னென்ன மாதிரிலாம் டிஸ்அட்வான்டேஜ் இருக்கு நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படி இந்த பாயிண்ட்ஸ்னுடைய முக்கிய நோக்கம். அதுக்கடுத்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு மெக்கானிக்கல் சட்டர்ல வந்து ஒரு ரோலிங் சட்டர் டிஸ்டார்ஷன் ஏற்பட்டுச்சோ அதே மாதிரி இந்த மிரர்லெஸ் கேமரா இந்த ஹைபிரிட் சட்டர் கேமராக்கள்லயும் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஃபாஸ்ட் ஷட்டர் ஸ்பீட் வச்சு எடுக்கும்போது ஒரு மூவிங் சப்ஜெக்ட் எடுக்கிறோம். இப்போ பாத்தீங்கன்னா இந்த வளைந்து நெளிந்த ஒரு டிஸ்டார்ஷன் படத்துல ஏற்படும். இதுவும் ஒரு ஹைபிரிட் சட்டர்னுடைய ஒரு குறைபாடு. அதுக்கப்புறம் நம்ம 3 ஆப்ஷன் சொன்னேன். ஒன்று வந்து ஆட்டோ, இன்னொன்று மெக்கானிக்கல் சட்டர், இன்னொன்று வந்து எலக்ட்ரானிக் ஃப்ரண்ட் கர்டன் சட்டர். இப்போ நம்ம மிரர்லெஸ் கேமராவில் ஆட்டோ ஆப்ஷனை நம்ம செலக்ட் பண்றோம் அப்படின்னா இங்க என்ன நடக்குது அப்படின்னா, இப்போ நீங்க ஷட்டர் ஸ்பீடு 1/2000 வரைக்கும் போனீங்க அப்படின்னா கேமரா என்ன பண்ணும், எலக்ட்ரானிக் சட்டரை தேர்வு பண்ணிக்கும். 1/2000க்கு மேல நீங்க செட் பண்றீங்க அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்கா மெக்கானிக்கல் சட்டருக்கு மாறிக்கும். ஆட்டோ ஆப்ஷன்ல போனீங்கன்னா எலக்ட்ரானிக் சட்டரையும் செலக்ட் பண்ணும், மெக்கானிக்கல் சட்டரையும் செலக்ட் பண்ணும். இப்போ நம்ம வந்து பார்த்திருக்கிறது மெக்கானிக்கல் சட்டர் பார்த்தோம், அதுக்கப்புறம் ஹைபிரிட் சட்டர் பார்த்தோம். இப்போ இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸா என்ன பார்க்க போறோம் அப்படின்னா எலக்ட்ரானிக் சட்டர்லயே ரெண்டு வகை இருக்கு. அதுல ஒன்னு வந்து எலக்ட்ரானிக் ரோலிங் சட்டர், இன்னொன்னு வந்து ஹைபிரிட் சட்டர். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கிறது இந்த எலக்ட்ரானிக் ரோலிங் சட்டர். நம்ம பார்க்கிறது ஒரு மூணாவது வகையான ஒரு எலக்ட்ரானிக் ரோலிங் சட்டர். இந்த எலக்ட்ரானிக் ரோலிங் சட்டர் வந்து எங்க பயன்பாட்டில் அதிகம் இருக்கு அப்படின்னா கொஞ்சம் ஹையர் எண்ட் கேமரா, அந்த கேமராக்கள்ல தான் இந்த எலக்ட்ரானிக் ரோலிங் சட்டர் வந்து பயன்பாட்டில் இருக்கு. இது வந்து நிக்கான்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா Z8, Z9, அப்புறம் கெனான், ஃபிஜி, பேனசோனிக் இந்த மாதிரி ஒரு ஹையர் எண்ட் கேமராக்கள்ல தான் இந்த எலக்ட்ரானிக் ரோலிங் சட்டர் வந்து பயன்பாட்டில் இருக்கு. இன்னொரு பிளஸ் என்ன அப்படின்னா இமேஜ் சென்சாரும் கொஞ்சம் அட்வான்ஸா இருக்கும். அதாவது ஸ்டாக்டு சிமோஸ் சென்சார். இப்போ முன்னாடி பார்த்த அந்த ஹைபிரிட் சட்டர்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டாக்டு சிமோஸ் சென்சார் கிடையாது. அதை விட அப்டேட்ல இல்லாத ஒரு சென்சார் வந்து பயன்பாட்டில் இருந்துச்சு. இப்போ நம்ம பார்க்க போற இந்த எலக்ட்ரானிக் ரோலிங் சட்டர்ல பாத்தீங்க அப்படின்னா ஸ்டாக்டு சிமோஸ் சென்சார் பயன்பாட்டில் இருக்கு. இந்த எலக்ட்ரானிக் ரோலிங் சட்டர் கேமராக்கள்ல பாத்தீங்கன்னா மெக்கானிக்கல் சட்டர் சுத்தமா கிடையாது. ஒன்லி வந்து எலக்ட்ரானிக் ரோலிங் சட்டர் மட்டும் தான் பயன்பாட்டில் இருக்கு. ரெண்டாவது இதுல வந்து படத்தை வந்து எப்படி பதிவு பண்ணுது அப்படின்னா லைன் பை லைனா வந்து படத்தை வந்து பதிவு பண்ணும். எப்படி நம்ம ஆரம்பத்தில் பார்த்த மாதிரி இமேஜை பதிவு பண்றது லைன் பை லைனா பதிவு பண்ணணும் பாத்தீங்களா, அதே மாதிரி தான் இதுலயும் வந்து லைன் பை லைனா தான் பதிவு பண்ணும். இதை வந்து ஆன் ஆஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மெத்தட்ல தான் இதுல வந்து படப்பதிவு நடக்குது. இதுல வந்து நம்ம ஆரம்பத்திலேயே பார்த்தோம், இதுல வந்து இந்த எலக்ட்ரானிக் ரோலிங் சட்டர் கேமராக்கள்ல வந்து மெக்கானிக்கல் சட்டர் இல்ல. அப்ப எலக்ட்ரானிக் ரோலிங் சட்டர் மூலம் தான் வந்து படத்தை பதிவு பண்ணுது. அப்ப எந்த விதமான சவுண்டும் வந்து நமக்கு படம் பதிவு பண்ணும்போது கேட்காது. அதனால என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா அந்த ஒரு கிளிக் சவுண்டுக்காக சட்டர் சவுண்டை வந்து உள்ள இணைச்சிருக்காங்க. இப்ப நீங்க ஒவ்வொருத்தரும் கிளிக் பண்ணும்போது ஒரு சவுண்டு கேட்கும். அந்த சவுண்டு வந்து இவங்க வந்து ஒரு நேச்சுரலா அந்த சவுண்டு கிடையாது, செயற்கையா வந்து இந்த சவுண்டை வந்து உருவாக்கியிருக்காங்க. அது என்ன மாடல் அப்படின்னா நிக்கான்லயும் Z8லயும் Z8 மாடல்லையும் இந்த கிளிக் சவுண்டை வந்து சட்டர் சவுண்டை வந்து எக்ஸ்ட்ராவா சேர்த்திருக்காங்க. இந்த எலக்ட்ரானிக் ரோலிங் சட்டர்ல பாத்தீங்க அப்படின்னா படத்தை பதிவு செய்யக்கூடிய அந்த ரீட் அவுட் ஸ்பீடு வந்து அதிகம். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா ஸ்டாக்டு சிமோ சென்சார் அதை வந்து இதுல பயன்படுத்துறதுனால இமேஜை பதிவு பண்ணக்கூடிய அந்த ரீட் அவுட் ஸ்பீடு வந்து அதிகமா இருக்கும். அதே மாதிரி படத்துல வந்து ரோலிங் சட்டர் டிஸ்டார்ஷன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கும். இந்த ஸ்டாக்டு சிமோ சென்சார் இந்த ரோலிங் சட்டர் கேமராக்கள்ல பயன்படுத்துறதுனால அதிகபட்சமா ஃபாஸ்ட் சட்டர் ஸ்பீடு வந்து பாத்தீங்கன்னா 1/32,000 செகண்ட்ஸ் வரைக்கும் நம்ம வந்து படம் எடுக்க முடியும். அதே மாதிரி ஒரு வினாடிக்கு 20 படங்கள் வரைக்கும் ரா ஃபார்மேட்ல எடுக்கலாம். ஒரு வினாடிக்கு 120 படங்கள் ஜேப்பக்களை நம்ம வந்து எடுக்க முடியும். அதே மாதிரி இதுல வந்து மெக்கானிக்கல் சட்டர் இல்லாத காரணத்தினால இதுல வந்து சட்டர் ஷாக் அப்படிங்கிற ஒரு வேலையே இல்லை. கேமராவில் எந்த விதமான வைப்ரேஷன் ஏற்படாது, படத்தையும் பிளர் தன்மை சுத்தமா கிடையாது. அதே மாதிரி இப்போ நம்ம மெக்கானிக்கல் சட்டர் உள்ள கேமராக்கள் பாத்தீங்கன்னா 1 லட்சம் வரை வந்து 4 லட்சம் வரைக்கும் சட்டர் கவுண்ட் இருக்கும். ஆனா இந்த எலக்ட்ரானிக் ரோலிங் சட்டர் கேமராக்கள் இந்த Shutter Count அப்படின்ற பேச்சே இல்லை. இதை வந்து அன்லிமிடெட் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பார்க்கறது சைலண்ட் போட்டோகிராஃபி. இந்த எலக்ட்ரானிக் ரோலிங் சட்டர் கேமராக்கள்ல வந்து நம்ம event photography, wild life photography, wedding photography இது இதெல்லாம் வந்து நம்ம சட்டர் சவுண்ட் இல்லாம சைலண்ட் போட்டோகிராஃபி இந்த ரோலிங் சட்டர் கேமராக்கள்ல நம்ம எடுக்க முடியும். அதே சமயத்தில் இந்த எலக்ட்ரானிக் ரோலிங் சட்டர் கேமராக்கள்ல என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு ஃப்ளோரசன்ட் லைட்ல படம் எடுக்கிறோம், ஒரு எல்இடி லைட்ல படம் எடுக்கிறோம் அப்படின்னா ஒரு ஆர்டிஃபிஷியல் லைட்ல நம்ம படம் எடுக்கும்போது பிரேம்ல வந்து பேண்டிங் லைன்ஸ் வந்து வரும். அடுத்து பார்க்கறது கொஞ்சம் ஹையர் எண்ட் சட்டர், அதாவது குளோபல் சட்டர். ஆரம்பத்தில் பார்த்தோம் இல்லையா, எலக்ட்ரானிக் சட்டர் வந்து நம்ம ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்னு வந்து எலக்ட்ரானிக் ரோலிங் சட்டர், இன்னொன்னு வந்து குளோபல் சட்டர். இப்போ நம்ம பார்க்க போறது குளோபல் சட்டர். இந்த குளோபல் சட்டர் உள்ள கேமராக்கள்ல என்ன மாதிரி சென்சார் பயன்படுத்துறாங்க அப்படின்னா high end CMOS global shutter அப்படிங்கிற சென்சார் தான் இந்த குளோபல் சட்டர் உள்ள கேமராக்கள்ல பயன்படுத்துறாங்க. இது என்ன கேமரால இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது Sony A9 III camera, Red Komodo camera, Arri camera போன்ற ஹை பட்ஜெட் சினிமா கேமராக்கள்ல தான் இந்த குளோபல் சட்டர் வந்து பயன்படுத்தப்படுது. இது வந்து ஒரு காஸ்ட்லியான டெக்னாலஜி. இந்த கேமராக்கள்லாம் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் ஒரு 5 லட்சம், 6 லட்சம், 7 லட்சம் அந்த மாதிரி லெவல்ல தான் இருக்கும். அந்த மாதிரி கேமராக்கள்ல தான் இந்த குளோபல் சட்டர் வந்து பயன்பாட்டில் இருக்கு. இந்த குளோபல் சட்டர் அப்படிங்கிறது ஒரு சென்சார் ரீட் அவுட் சிஸ்டம் ஆகும். அதாவது இமேஜ் சென்சார்ல பார்த்தீங்கன்னா எல்லா பிக்சல்களும் ஒரே நேரத்தில் எக்ஸ்போஸ் ஆகி, அது எப்படி சொல்றது அப்படின்னா ஒரே நேரத்தில் ரீட் அவுட் ஆகுது. அதாவது இமேஜ் வந்து அப்படியே ஃப்ரீஸ் ஆகி இமேஜ் சென்சார்ல கேப்சர் ஆகுது. ஒரே நேரத்தில் வந்து இமேஜ் வந்து படம் பதிவாகி. இப்போ எலக்ட்ரானிக் ரோலிங் சட்டர் மாதிரி லைன் பை லைனாலாம் இது வந்து படம் வரைகிறது கிடையாது. அதை எப்படி நம்ம சொல்லலாம் அப்படின்னா படத்தினுடைய மேல் பகுதி, படத்தினுடைய கீழ் பகுதி, நடுப்பகுதி, இப்படி எல்லா பிக்சல்களும் ஒரே நேரத்தில் சார்ஜ் ஆகி ஒரே நேரத்தில் வெளிச்சம் இமேஜ் சென்சார் ரீச் ஆகி படத்தை வந்து பதிவு பண்ணிடும். இதை நம்ம வந்து ரீட் அவுட் சிஸ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த குளோபல் சட்டர்ல பாத்தீங்க அப்படின்னா ரோலிங் சட்டர் டிஸ்டார்ஷனே கிடையாது. படம் வந்து வளைஞ்ச மாதிரி நெளிஞ்ச மாதிரி, அதாவது இப்போ நம்ம வந்து ஒரு கார் எடுக்கும்போது, ஒரு ஹெலிகாப்டர்னுடைய அந்த ஃப்ரண்ட் ஃபேனை எடுக்கும்போது, ஒரு ஸ்போர்ட்ஸ்ல அல்லது ட்ரோன் பயன்படுத்தும் போது இந்த மாதிரி சப்ஜெக்ட்லாம் பாத்தீங்க அப்படின்னா ஒரு சிதைந்தோ வளைந்தோ எந்த மாதிரி ஒரு நெளிவோ எதுவுமே இதுல இருக்காது. அந்த டிஸ்டார்ஷனே இந்த குளோபல் சட்டர்ல கிடையாது. அது காரணம் என்ன அப்படின்னா இமேஜ் கேப்சர் ஆகக்கூடிய அந்த read out system. Global shutter இருக்கிற கேமராக்கள்ல நம்ம ஒரு பிளாஷ் இணைச்சி படம் எடுக்கும்போது எந்த ஒரு சட்டர் ஸ்பீட்லையும் பிளாஷ் சிங்க்ரனைஸ் ஆகும். நீங்க என்ன சட்டர் ஸ்பீடு வச்சாலுமே பிளாஷ் சிங்க்ரனைஸ் ஆகும். சோனி A3 கேமராவில் பார்த்தீங்கன்னா 1/80,000 சட்டர் ஸ்பீடு நீங்க போனாலுமே பிளாஷ் வந்து சிங்க்ரனைஸ் ஆகும். இந்த குளோபல் சட்டரை பயன்படுத்தி வந்து மிஷின் எடுக்கணும் இல்லையா, அக்யூரேட்டான மிஷின்லாம் நம்ம வந்து படம் எடுக்க முடியும். அதே மாதிரி ஸ்போர்ட்ஸ் போட்டோகிராஃபில நம்ம பயன்படுத்த முடியும். சயின்டிபிக் இமேஜ் அந்த துறையிலலாம் மிக துல்லியமான இந்த மோஷன் ஃப்ரீ இமேஜ்கெல்லாம் இந்த குளோபல் சட்டரை வச்சு நம்ம படம் எடுக்க முடியும். ஆனா என்ன ஒரு டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னா இதுல வந்து லோ டைனமிக் ரேஞ்ச். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா இப்போ ரோலிங் சட்டர் சிமோஸை விட குளோபல் சட்டர் சிமோஸ் டிசைன்ல வந்து ஒரு பிக்சல் மெமரி காரணமா லைட் கேதரிங் திறன் வந்து ரொம்ப கம்மியா இருக்கும். அதனால டைனமிக் ரேஞ்ச் வந்து ரொம்ப குறைவா இருக்கு. இதை எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா ஃபுல் வெல் கெப்பாசிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அது லோ டைனமிக் ரேஞ்ச். மற்ற கேமராக்களை கம்பேர் பண்ணும்போது குளோபல் சட்டர் உள்ள கேமராக்கள் வந்து படம் எடுக்கிறது டைனமிக் ரேஞ்ச் வந்து ரொம்ப கம்மியா இருக்கும். அதே மாதிரி அதிகமான நாய்ஸும் வந்து இந்த குளோபல் சட்டர் கேமராக்கள்ல பதிவாகுது. அது இது எப்படி சொல்றது அப்படின்னா இப்போ நம்ம வந்து இந்த குளோபல் சட்டர்ல வந்து என்ன சென்சார் பயன்படுத்துறோம் அப்படின்னா high end CMOS global shutter வந்து பயன்படுத்துறோம். அதுல வந்து ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டர், அப்புறம் பிக்சல் ஆர்கிடெக்சர், இந்த இதனுடைய காரணமா அந்த ரீட் அவுட் நாய்ஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதுதான் இதில் வந்து குளோபல் ஷட்டரினுடைய ஒரு குறைபாடுகள். அதே மாதிரி இப்போ நம்ம குளோபல் ஷட்டரில் என்ன சொன்னோம், ஒரே நேரத்தில் ஒரு ஃபுல் ஃப்ரேம் கேமராவில் படம் பதிவாகிறதுனால, ஒரே சமயத்தில் பதிவாகிறதுனால இதுக்கு வந்து டேட்டா ரேட் வந்து அதிகமாக தேவைப்படும். அதிகமான ஃபைல் சைஸ்ல படத்தை வந்து கிரியேட் பண்ணும். அப்போ நமக்கு அதிகமான மெமரி கார்டு நமக்கு தேவைப்படும். ஃபோட்டோகிராஃபியில் ஷட்டர் ஸ்பீடு தொடர்பான மற்ற தொழில்நுட்ப தகவலை Part-2 வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.